கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை 20க்கு பிறகு உங்களுடைய தொழிலில் அதிகப்படியான ஏற்றமானது நீங்கள் காண்பீர்களாம். அது எப்படிப்பட்ட ஏற்றமாக இருக்கும் என்பதை முழுமையாக காணலாம். கும்ப ராசிக்காரர்கள் இயல்பாகவே தனித்துவமாகவும் சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்களாம். அவர்களின் சிந்தனைகள் மற்றவர்களின் சிந்தனைகளில் இருந்து மாறுபட்டு காணப்படுமாம். அது மட்டுமல்லாமல் யாருமே சிந்திக்க முடியாதவற்றையும் சிந்தித்து அதிக அளவில் பெருமைகளை வாங்கக்கூடியவராக நீங்கள் திகழ்வீர்கள். தங்களுக்கு சாதகமாக இருக்கும் சாதாரண விஷயங்களை இவர்கள் விரும்புவது இல்லை. சவால்கள் நிறைந்த காரியங்களையே தேர்வு செய்து செய்து முடிக்க விரும்புவார்களாம். அதனையும் இவர்கள் நினைத்தபடியே அந்த ஒரு செயலையும் இவர்கள் செய்வார்களாம். கும்பராசியினர் தங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றியும் காண்பார்களாம் என ஜோதிட குறிப்புகள் தெரிவிக்கின்றன. கும்ப ராசியினர்களில் கலைத்துறையில் ஆர்வம் அதிகம் கொண்ட கும்பராசியினருக்கு இன்று சிறப்பான ஒரு தினமாக இருக்குமாம். தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி அதன் மூலம் பேர் புகழ் என பெரும் வாய்ப்பு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுமாம். பள்ளி கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் தங்கள் தனித்திறனை வெளிப்படுத்தி உடன்படிக்கும் மாணவர்களை தங்களின் ரசிகர்களாக மாற்றிக்கொள்வார்களாம். இது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்கின்ற அவர்களுடைய திறமையை வைத்து அவர்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எதிர்காலம் வரவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றதாம். அதே நேரம் கல்வியிலும் சிறந்து விளங்குவார்களாம். ஆசிரியரின் பாராட்டுதலை பெற்று தங்கள் பெற்றோருக்கு நற்பெயரை வாங்கி கொடுப்பார்களாம். கும்பராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை காதலர்களுக்கு இடையே பரஸ்பர புரிதல் உண்டாகுமாம். புரிதல்கள் உண்டாகுமாம். காதல் உறவில் நீடித்து வந்த மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வருமாம். உங்கள் காதல் துணை உங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பார். இன்று உங்கள் இருவருக்கும் இடையே நிகழும் உரையாடல் ஆழமான புரிதல் மற்றும் இணைப்பு பாலத்தை உண்டாக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்து திட்டமிடுவீர்கள். ஒருவர் அடுத்தவரின் லட்சியத்தை தங்கள் லட்சியம் என எடுத்து அதனை வெற்றிகரமாக செய்து முடிக்கவும் முயற்சிப்பீர்கள். காதல் உறவில் இல்லாதவர்கள் விரைவில் காதல் உறவில் இணைவதற்கான ஒரு வழியையும் இந்த ஒரு காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிக அளவிற்கு நீடிக்குமாம். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாகலாம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில் சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுடைய குழந்தையின் போக்கில் நீங்கள் விட்டு விடாதீர்கள். முடிந்தவரை அவர்களுடைய போக்கில் விடாமல் முடிந்தவரை சிந்தித்து இது செய்யலாமா வேண்டாமா என உங்களுடைய பெரியவர்கள் அனுபவம் முக்கியவர்களிடம் கேட்டு அதனை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். கருத்து புரிதலுக்கு முக்கியத்துவம் அளித்து ஆக்கப்பூர்வமான விவாதத்தை நடத்தி உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்க தான் பலப்படுத்துவது நல்லது.
பெற்றோர் வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வளர்ப்பில் உங்கள் பெற்றோரின் பங்களிப்பு பெரிதாகவே இருக்குமாம். சகோதர உறவுகளுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதுவரை உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு இடையில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் சிறு சிறு மனஸ்தாபங்களும், ஏன் இருவரும் பேசாமல் கூட இருந்திருப்பீர்கள். அப்படி இருந்தீர்கள் என்றால் இந்த ஒரு காலகட்டமானது நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் உறவானது நீடிக்க அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கின்றது. கும்ப ராசியினரோட நிதி நிலை இன்று எதிர்பார்ப்புகளுக்கு மிஞ்சியதாக இருக்குமாம். ஜூலை 20க்கு பிறகு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதுவும் நீங்கள் செய்கின்ற தொழில் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகமாகவே ஈட்டுமாம். பூர்வீக சொத்து விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். இந்த பூர்வீக சொத்து வழியே புதிய வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப தொழிலில் முதலீட்டிற்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் என்று உங்களுக்கு கிடைத்து விடுமாம். எனவே நீங்கள் விற்க வேண்டிய சொத்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் என அனைத்துமே உங்களை தேடி வருமாம். கும்பம் ராசியினருக்கு ஜூலை 20க்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கி ஒரு புதிய நபர், அது காதல் கல்ய திருமணம் முடிந்து புதிய மனைவியாகவோ அல்லது குழந்தையாகவோ, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையாகவோ, இதுவரை நீங்கள் பேசாத ஒரு நபர் உங்களிடம் வந்து உங்களுக்கு விரும்பிய நபர் உங்களை தேடி வந்து அவரை உங்களிடம் மன்னிப்பும் கேட்டு பேசுவாராம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது ஜூலை 20க்கு பிறகு இருக்கின்றது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் முதலீடு செய்யுங்கள். முடிந்தவரை அனைவருக்கும் உதவுங்கள். அனைவரிடமும் அன்பாக இருங்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவழியுங்கள். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கானதாக மாறுமாம். மறக்காம நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த கும்பம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து தெரிந்து கொள்ள சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். கும்பம் ராசிக்காரர்களுக்கு ஜூலை 20க்கு பிறகு உங்களுடைய தொழிலில் அதிகப்படியான ஏற்றமானது நீங்கள் காண்பீர்களாம். அது எப்படிப்பட்ட ஏற்றமாக இருக்கும் என்பதை முழுமையாக காணலாம். கும்ப ராசிக்காரர்கள் இயல்பாகவே தனித்துவமாகவும் சிந்திக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்களாம். அவர்களின் சிந்தனைகள் மற்றவர்களின் சிந்தனைகளில் இருந்து மாறுபட்டு காணப்படுமாம். அது மட்டுமல்லாமல் யாருமே சிந்திக்க முடியாதவற்றையும் சிந்தித்து அதிக அளவில் பெருமைகளை வாங்கக்கூடியவராக நீங்கள் திகழ்வீர்கள். தங்களுக்கு சாதகமாக இருக்கும் சாதாரண விஷயங்களை இவர்கள் விரும்புவது இல்லை. சவால்கள் நிறைந்த காரியங்களையே தேர்வு செய்து செய்து முடிக்க விரும்புவார்களாம். அதனையும் இவர்கள் நினைத்தபடியே அந்த ஒரு செயலையும் இவர்கள் செய்வார்களாம். கும்பராசியினர் தங்கள் வாழ்க்கையில் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு அதில் வெற்றியும் காண்பார்களாம் என ஜோதிட குறிப்புகள் தெரிவிக்கின்றன.
கும்பராசியினர்களில் கலைத்துறையில் ஆர்வம் அதிகம் கொண்ட கும்பராசியினருக்கு இன்று சிறப்பான ஒரு தினமாக இருக்குமாம். தங்கள் படைப்பாற்றலை வெளிப்படுத்தி அதன் மூலம் பேர் புகழ் என பெரும் வாய்ப்பு இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுமாம். பள்ளி கல்லூரியில் பயிலும் மாணவர்கள் தங்கள் தனித்திறனை வெளிப்படுத்தி உடன்படிக்கும் மாணவர்களை தங்களின் ரசிகர்களாக மாற்றிக்கொள்வார்களாம். இது மட்டுமல்லாமல் அவர்கள் செய்கின்ற அவர்களுடைய திறமையை வைத்து அவர்களுக்கு எதிர்காலத்தில் மிகப்பெரிய அளவிற்கு ஒரு எதிர்காலம் வரவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கின்றதாம். அதே நேரம் கல்வியிலும் சிறந்து விளங்குவார்களாம். ஆசிரியரின் பாராட்டுதலை பெற்று தங்கள் பெற்றோருக்கு நற்பெயரை வாங்கி கொடுப்பார்களாம். கும்பராசிக்காரர்களின் காதல் வாழ்க்கை காதலர்களுக்கு இடையே பரஸ்பர புரிதல் உண்டாகுமாம். புரிதல்கள் உண்டாகுமாம். காதல் உறவில் நீடித்து வந்த மனஸ்தாபங்கள் ஒரு முடிவுக்கு வருமாம். உங்கள் காதல் துணை உங்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு அளிப்பார். இன்று உங்கள் இருவருக்கும் இடையே நிகழும் உரையாடல் ஆழமான புரிதல் மற்றும் இணைப்பு பாலத்தை உண்டாக்கும். உங்கள் எதிர்காலம் குறித்து திட்டமிடுவீர்கள். ஒருவர் அடுத்தவரின் லட்சியத்தை தங்கள் லட்சியம் என எடுத்து அதனை வெற்றிகரமாக செய்து முடிக்கவும் முயற்சிப்பீர்கள். காதல் உறவில் இல்லாதவர்கள் விரைவில் காதல் உறவில் இணைவதற்கான ஒரு வழியையும் இந்த ஒரு காலம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிக அளவிற்கு நீடிக்குமாம். உங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் சிறு சிறு வாக்குவாதங்கள் உண்டாகலாம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இடையில் சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இருந்தாலும் உங்களுடைய குழந்தையின் போக்கில் நீங்கள் விட்டு விடாதீர்கள். முடிந்தவரை அவருடைய போக்கில் விடாமல் முடிந்தவரை சிந்தித்து இது செய்யலாமா வேண்டாமா என உங்களுடைய பெரியவர்கள் அனுபவம் முக்கியவர்களிடம் கேட்டு அதனை வைத்து புரிந்து கொள்ளுங்கள். கருத்து புரிதலுக்கு முக்கியத்துவம் அளித்து ஆக்கப்பூர்வமான விவாதத்தை நடத்தி உங்களுடைய குழந்தைகளோட எதிர்காலத்தை நீங்க தான் வளப்படுத்துவது நல்லது. பெற்றோர் வழி ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகள் வளர்ப்பில் உங்கள் பெற்றோரின் பங்களிப்பு பெரிதாகவே இருக்குமாம். சகோதர உறவுகளுடன் காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வந்து வாழ்க்கையில் உங்களுக்கு மகிழ்ச்சியாக மாறக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். இதுவரை உங்களுடைய உடன் பிறந்தவர்களோ அல்லது உங்களுடைய சொந்தக்காரர்களுக்கு இடையில் உங்களுக்கும் அவர்களுக்கும் இடையில் சிறு சிறு மனஸ்தாபங்களும் ஏன் இருவரும் பேசாமல் கூட இருந்திருப்பீர்கள். அப்படி இருந்தீர்கள் என்றால் இந்த ஒரு காலகட்டமானது நீங்கள் உங்களுக்குள் இருக்கும் உறவானது நீடிக்க அதிகப்படியான வாய்ப்பானது இருக்கின்றது. கும்ப ராசியினரோட நிதி நிலை இன்று எதிர்பார்ப்புகளுக்கு மிஞ்சியதாக இருக்குமாம். ஜூலை 20க்கு பிறகு நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதுவும் நீங்கள் செய்கின்ற தொழில் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகமாகவே ஈட்டுமாம். பூர்வீக சொத்து விஷயங்களில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும்.
இந்த பூர்வீக சொத்து வழியே புதிய வருமானமும் உங்களுக்கு கிடைக்கும். குடும்ப தொழிலில் முதலீட்டிற்கு அதிகமான வருமானம் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த பணம் என்று உங்களுக்கு கிடைத்துவிடுமாம். எனவே நீங்கள் விற்க வேண்டிய சொத்து எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய சொத்துக்கள் என அனைத்துமே உங்களை தேடி வருமாம். கும்பம் ராசியினருக்கு ஜூலை 20க்கு பிறகு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கி ஒரு புதிய நபர், அது காதல் திருமணம் முடிந்து புதிய மனைவியாகவோ அல்லது குழந்தையாகவோ, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையாகவோ, இதுவரை நீங்கள் பேசாத ஒரு நபர் உங்களிடம் வந்து உங்களுக்கு விரும்பிய நபர் உங்களை தேடி வந்து அவரை உங்களிடம் மன்னிப்பும் கேட்டு பேசுவாராம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நாளாகத்தான் கும்பம் ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு காலகட்டமானது ஜூலை 20க்கு பிறகு இருக்கின்றது. எனவே இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களால் முடிந்த வரைக்கும் முதலீடு செய்யுங்கள். முடிந்தவரை அனைவருக்கும் உதவுங்கள். அனைவரிடமும் அன்பாக இருங்கள். குடும்பத்துடன் நேரத்தை செலவழியுங்கள். இதை மட்டும் நீங்கள் செய்யுங்கள். இந்த ஒரு காலகட்டம் உங்களுக்கானதாக மாறுமாம். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பின் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு தெரிந்த கும்பம் ராசி நேயர்களுக்கும் இந்த ஒரு வீடியோவை ஷேர் செய்து அவர்களையும் இதனை பார்த்து